திருச்சிற்றம்பலம் பாரூரணந்தரசே போற்றி திருவையாரா போற்றி மெய்யடியார்கள் சித்தம் என்றும் நிலவக்கூடிய திருப்பதிகம் ஞாலமுய்ய நாமுய்ய சைவ நன்னரியின் சீலமுய்ய எம்பிரான் சுந்தரர் அவர்தம் திருவாயால் செய்யப்பட்ட செந்தமிழ் பயனாய் உள்ள பதிகம் இத்திருத்தொண்ட திருப்பதிகம் தேவாசிரியன் என்கிற மண்டபத்தின் திருமிகு மண்டபத்தின் முன்பு நின்று திருவாய் மலர்ந்தருளிய ஆரூரர் அடிமைப்பதிகம் நிறை மாலை விண்ணப்பம் செய்யப்படுகிறது தொல்லைமால் வரை பயந்த தூயாள் தன் திருப்பாகர் அல்லல் தீர்ந்து உலகுய்ய மறையளித்த திருவாக்கால் பிள்ளைவாழ் அந்த அடியார்க்கும் அடியேன் என்று எல்லையில் வன் புகழாரை எடுத்து இசைப்பா மொழி என்றார் தூரத்தே திருக்கூட்டம் பலமுறையால் தொழுது அன்பு சேரத்தாழ்ந்து எழுந்து அருகு சென்று எய்து நின்று அழியா விரத்தார் எல்லாருக்கும் தனித்தனி வேறு அடியேன் என்று ஆர்வத்தால் தொகை பதிகம் அருள் செய்வார் எம்பிறான் நம்பிகள் அத்துணை சுரப்பு வாய்ந்த பதிகம் விண்ணப்பம் செய்யப்படுகிறது இதற்குரிய பண் கொள்ளிக்கவ்வானம் ராகம் நவரோஸ் கண்ட கண்டச்சாப்பு நாராயண தில்லைவர் அந்த நகம் அடியாக்கும் அடியே ஏன் தில்லை அடியும் அடியே திருநீனற் கண்டது குயவனார்கு அடியே இல்ல ஏய் இயற்பகைக்கும் அடிய ടിയാക്കും അടിയ വെല്ലുമായ മിക വല്ല മെയ്പോരോടു കടിയ அடிய அல்லயந்தார் அமர் நீதிக்கு ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஏ இலை மலிந்த வேல் நம்பி அறி பத்தர்க்கடியே ஏ நாதிநாதந்த நடிகா குமடியே கதை மலிந்த சீ நம்பி கண் நப்பர்கடியேர் கடவுரில் கலையந்த நடிகார் குமடியேன் மலை மலிந்த தோழ்வல்லல் மான கஞ்சாரன் எஞ்சாத வாழ்த்தாய நடிகார் குமடியேர் அலை மலிந்த புனல் மங்கை ஆனாயர்கடியே ூரன் நாரூரிலம்மானு காளே ஆரூரன் நாரூரிலம் மனு காளே மும்மையார் உலகாண்ட மூர்த்தி குமடியே முருகனுக்கும் முரு திர பசுபதி செம்மையே திருநாளை போவார் குமடியே திருக்குறிப்பு தொண்டதம் அடியாக்கும் அடியே மெய்மையே திருமேனி வழிபட நிற்க பெகுண்டெழுந்த தாதை தாழ் மழுவினால் எறிந்த அம்மையா அடிச்சண்டி பெறுமானு கடியே ஆரூரண் ஆரூரில் அம்மானு கடே ூரில் அம்மானு காளே திரு நின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவு கரையந்தர் அடியார்க்குமடியேன் பெருநம்பி குல சிறைதன் அடியார் குமடியேன் பெருமிழை குறும்பர்க்கும் பெயார் குமடியே பூதியடிய்கும்மடியே ஒரு நீனல் சொல் சாத்தமங்கை நீல நக்கடியே அருணம்பி நந்தியடியும் அடியே ஆரூர் நாரூரிலம் மானுக்காளே அம்மானுக்களே ஏ பம்பராண்டு மனம்ாரமரும் மது மலனல் கொண்ட அடியலால் பேனா என்பரா சம்பந்த நடியார்கும்டியே ஏற்கார்கும் அடிய நம்பீராத்திரமூல நடிகார்கும் அடியேன் நாட்டமிகு தன் தும் மூர்க்கற்குமடியே அம்பரார் சோமாசி மாறனு குமடியே நாரூரன் ஆரூரிலம் மானுக்களே ஆரூரன் ஆரூரி அம்மானுக்களே வனமுலையமை பங்கலே மறவாது கல்லெறிந்த சாக்கியக்கும் அடியே சீர்கொண்ட சிறப்புலிக்கும் அடியே செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்கடியே கார் கொண்ட கொடைகளறி பார்க்கும் அடியே கடற்காழி கனநாதன் அடியா குமடியே ஆர் வேல் கூத்தன் கலந்தை கோனடியே ஆரூரன் ஆரூரில் அம்மானு கேளே ஆரூரன் ஆரூரில் அம்மானு கேளே பொய்யடிமையில்லாத குலவற் குமடியேன் புக்சோழக்கடியேன் மெய்யடியரசிங்க முனையறைய கடியேன் விரி திரை சுள் கடல் ஆகை அதிபக்தர்கியேன் கை தடிந்த பரி சிலையம்பன்களியன் கதச்சக்தி வரிஞ்சையற் அடியாக்கும் அடியே ஐயடிகள் காடவர் அடியார்கும் அடியேன் ஆரூரநூரில் அம்மா கேளே ஆரூரநாரூரில் அம்மானு களே கரை கண்டன் கழலடியை காப்பு கொண்டிருந்த தனம் புல்ல நம்பிக்கும் காதி அடியேன் நிறை கொண்ட சிந்தைய நெல் வேறி வென்ற நின்றடுமாறன் அடியாக்கும் அடியேன் துறை கொண்ட செம்பவளம் இருள கற்றும் சோதி தொன்ம இலை வீழ அடியாக்கும் அடியேன் அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவ கடியேன் ஆரூரின் அம்மானு காளே கடல் சூழ்ந்த உலகின்ற பெருமான் காடவர் குண்கள நடிகார் குமடியே மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவன செருத்துணைத நடிகார் குமடியே புடை சூழ்ந்த புலிதல் மேல் அறவாடாடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன் அடல் சூழ்ந்த வேல் நம்பி போற்புலிக்கும் அடியேன் ஆரூருங் ஆரூரிலம் மாடு பத் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன் பரமனையே பாடுவர் அடியார்க்கும் அடியே சித்தத்தை சிவன் பாலை வைத்தார்க்கும் அடியேன் திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாருக்கும் அடியேன் போதும் திருமேன் திண்டுவார்கடியேன் போதும் திருமே நீ திண்டு வர்கடியே முழு நீர் பூசிய முனிவர்க்குமடியே அப்பாலுமடி சார்ந்த அடியார்க்குமடியே ஆரூரன் ஆரூரிலம் மானு களே ஆரூரன் ஆரூரிலம் மானு களே மன்னியசி மண்ணியசிநோ பூசல் பரிவளையும் நேசனுக்குமடியேன் தென்னவனை உலகாண்ட செங்கனார் கடியே திருநீல கண்டத்து பாணனார் கடியே என்னவன மரணடியை அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதல திருநாவலூர்கோ அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் மான் கண்பராவரே அன்னவனமாரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் மான் கண்பராவரே அன்பராவரே அன்பராவரே அன்பராபரே